Right, so good morning everyone. Welcome to Veranda Race. I hope the AV is clear. Right, actually நேற்று கிளாஸ் வந்து ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால கேரி அவுட் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த LCM and HCF ஓட அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன கிளாஸ்ல பார்த்தோம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த LCM and HCF based miscellaneous problems. So இப்போ இந்த மிஸ்சலேனியஸ் ப்ராப்ளம்ஸ்ல என்ன அப்படின்னா, LCM and HCF of two நம்பர்ஸை இன்டைரக்டா கேட்பாங்க. டைரக்டா கேட்க மாட்டாங்க, இன்டைரக்டா கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை நம்ம எப்படி சால்வ் பண்றது அப்படின்றத நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். So first question, before we begin, அதுக்கு முன்னாடி that will divide அப்படின்ற ஒரு வேர்டு யூஸ் பண்றாங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல HCF கண்டுபிடிக்கணும். ஏன்னா a number that will divide. So நான் தேடிட்டு இருக்கிற ஒரு நம்பர் ஒரு ரெண்டு மூணு நம்பர்ஸை வந்து டிவைட் பண்ற கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ that will divide அப்படின்ற வேர்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க HCF use பண்ணணும். அதே இது that is divisible by, that is divisible by அப்படின்ற ஒரு கீவேர்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்க LCM கண்டுபிடிக்கணும். That will divide அப்படின்னா நான் தேடிட்டு இருக்கிற நம்பர் வந்து ரெண்டு மூணு நம்பர்ஸை டிவைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ அந்த இடத்துல நீங்க HCF கண்டுபிடிக்கணும். That is divisible by அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன மீனிங்னா, நான் தேடிட்டு இருக்கிற ஒரு நம்பர் ரெண்டு மூணு நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாத்துலயுமே டிவிசிபிளா இருக்கக்கூடிய ஒரு நம்பர். ஸோ அதனால that is divisible by. So that is divisible பைனா LCM, that will divide அப்படின்னா HCF. So first question, six bells commence tolling together and toll at intervals of 2, 4, 6, 8, 10 and 12 seconds respectively. In 30 minutes, how many times do they toll together? அதாவது 6 பெல்ஸ் இருக்கு. ஸோ 6 பெல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2, 4, 6, 8, 10, 12 seconds இன்டர்வல்ல அடிக்குது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பெல் வந்து பாத்தீங்கன்னா 2, 4, 6, 8, 10, 12, 14, 16 அப்படியே போய்கிட்டே இருக்கு. ரெண்டாவது பெல் வந்து 4, 8, 12, 16, 20, 24 அப்படியே போய்கிட்டே இருக்கு. தேர்ட் பெல் வந்து 6, 12, 18, 24, 30 அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஃபோர்த் பெல் வந்து 8, 16, 24, 32, 40 அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். ஃபிஃப்த் பெல் 10, 20, 30, 40, 50 அப்படியே போய்கிட்டே இருக்கும். சிக்ஸ்த் பெல் வந்து 12, 24, 36, 48, 60 அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே சேர்ந்த மாதிரி 30 மினிட்ஸ்க்குள்ளார how many times do they toll together?
ஸோ எல்லாமே சேர்ந்த மாதிரி 30 மினிட்ஸ்க்குள்ளார எத்தனை டைம்ஸ் சேர்ந்து சேர்ந்து அடிக்கும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல நாம என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணணும்னா இந்த இடத்துல LCM. ஏன்னா இது எல்லாத்துக்கும் காமனான ஒரு நம்பரை தேடிட்டு இருக்கோம். அந்த நம்பர் 2, 4, 6, 8, 10, 12 எல்லாத்துலயுமே டிவிசிபிளா இருக்கக்கூடிய ஒரு நம்பர். ஸோ நாம இங்க LCM கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ 2, 4, 6, 8, 10, 12 இது எல்லாத்துக்கும் LCM எடுத்தா நமக்கு நேச்சுரலாவே தெரியும் 120 வரும்னு நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணிடலாம். ஸோ 2 வெளியில காமன் எடுத்தா 1, 2, 3, 4, 5, 6. அடுத்து ஃபர்தரா ஒரு சில நம்பர்ஸ்க்கு 2 வெளியில காமன் எடுக்கலாம். 1, 1, 3, 2, 5, 3. அடுத்தது 3 வெளியில காமன் எடுத்தா 3 வெளியில அடுத்து காமனா எடுத்தோம் அப்படின்னா 1, 1, 1, 2, 5, 1. ஸோ இப்போ இதுக்கு மேலே காமனாக எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா மல்டிப்ளை பண்ணணும். So 2 2 are 4, 4 3 are 12, 12 2 are 24, 24 into 5 120. So இதோட யூனிட் என்ன அப்படின்னா 120 செகண்ட்ஸ். பட் இப்போ 30 மினிட்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால இந்த 120 செகண்ட்ஸை நம்ம மினிட்ஸ் ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும். So 120 seconds will be 2 minutes. ஆக்சுவலா இந்த எல்லா பெல்ஸும் சேர்ந்த மாதிரி எவ்வளோ நேரத்துக்கு ஒரு தடவை அடிக்கும் அப்படின்னா 2 மினிட்ஸ் ஒன்ஸ் எல்லாமே சேர்ந்த மாதிரி அடிக்கும். ஸோ இப்போ எனக்கு கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க அப்படின்னா in 30 minutes how many times do they toll together. So இப்போ 30 மினிட்ஸ்ல எவ்வளோ தடவை எல்லாமே சேர்ந்த மாதிரி அடிக்கும். ஸோ செகண்ட் மினிட், அடுத்தது fourth minute, sixth minute, eighth minute, 10th minute, அப்படியே 30 மினிட்ஸ் வரைக்கும். ஸோ எத்தனை தடவை எல்லாமே சேர்ந்த மாதிரி அடிக்கும் அப்படின்னா 15 டைம்ஸ். ஃபர்ஸ்ட் நீங்க பெல் ஆன் பண்ணும்போது அது எல்லாமே சேர்ந்து அடிக்காது. ஏன்னா பெல் ஆன் பண்றப்ப ஃபர்ஸ்ட் எல்லாமே சேர்ந்து அடிக்காது. ஸோ இப்போ 2, 4, 6, 8, 10 அப்படியே 2 மினிட்ஸ் 2 மினிட்ஸ் இன்டர்வல்ல உங்களுக்கு சேர்ந்த மாதிரி அடிக்கும். So it will be 15 times. 15 times. Bell on பண்றப்ப எல்லாமே சேர்ந்து அடிக்கும் அப்படின்ற ஒரு அசம்ஷன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் நாம இதை கன்சிடர் பண்ணணும். அப்படி சப்போஸ் பெல் ஆன் பண்ணும்போது இது சேர்ந்து அடிக்கல அப்படின்ற ஒரு அசம்ஷன் தான் நம்ம எடுத்துக்கணும். So it will be 15 times. Right. So question number 2. இப்போ கொஸ்டின் நம்பர் 2 பார்த்தீங்க அப்படின்னா traffic lights at 3 different road crossings change after 24, 36 and 54 seconds respectively.
They all change simultaneously at 10:15 a.m. Then what time will they again change simultaneously? So இப்போ மூணு டிராஃபிக் லைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் டிராஃபிக் லைட் 24 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை, செகண்ட் டிராஃபிக் லைட்டு 36 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை, தேர்ட் டிராஃபிக் லைட் 54 செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை அடிக்குது. ஸோ இப்போ மூணு சேர்ந்த மாதிரி இந்த டைம்ல சேஞ்ச் ஆயிருக்கு. இதுலேருந்து இதுக்கு அடுத்து எப்போ சைமில்டேனியஸா மூணுமே சேஞ்ச் ஆகும்? அப்போ சைமில்டேனியஸா எப்போ சேஞ்ச் ஆகும் அப்படின்னா இந்த இடத்துலையும் ஆப்வியஸா என்ன கண்டுபிடிக்கணும்னா LCM தான் கண்டுபிடிக்கணும். ஸோ 24, 36, 54. ஸோ இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 டேபிளில் இது 12 டைம்ஸ், 18 டைம்ஸ், 27 டைம்ஸ். அடுத்து எல்லாமே 3 டேபிளில் இது 4, இது 6, இது 9. அடுத்தது 2வை வெளியில காமன் எடுத்தா உங்களுக்கு 2 3 9, 3யை வெளியில காமன் எடுத்தா 2 1 3. ஸோ இதுலேருந்து இது வரைக்கும் எல்லாத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணணும். ஸோ 2 3 are 6, 6 into இது ஒரு 6, இது ஒரு 6. ஸோ ஆக மொத்தம் it is nothing but 6 cube. So 6 cube will be 216. So 216 seconds, 216 seconds. So இப்போ 216 செகண்ட்ஸ் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இந்த டைம்ல இருந்து அடுத்து எந்த டைம்ல சேஞ்ச் ஆகும் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ இந்த 216 செகண்ட்ஸை நீங்க மினிட்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ 216 செகண்ட்ஸை நீங்க மினிட்ஸ்க்கு கன்வெர்ட் பண்றீங்கன்னா 60ஆல டிவைட் பண்ணணும். ஸோ 3 டைம்ஸ் போகும், 180 36. ஸோ 3 மினிட்ஸ், இங்க என்ன இருக்கோ அது மினிட்ஸ், இங்க என்ன இருக்கோ அது seconds. 3 minutes 36 seconds. 3 minutes 36 seconds. So இப்போ 10:15:00க்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா அடுத்ததா 3 minutes 36 seconds கழிச்சு சேஞ்ச் ஆகும். So 36, so 15 3 18, so 10. So 10 18 36 இந்த டயத்துக்கு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இதுவுமே எல்லா டிராஃபிக் சிக்னலும் சேர்ந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம அண்டர்லைன் கான்செப்ட் என்ன அப்படின்னா முதல்ல LCM கண்டுபிடிக்கணும். So the LCM will be 216. இந்த 216 வச்சு எனக்கு என்ன டைம்ல அடுத்து சேஞ்ச் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 216 நீங்க மினிட்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணா 3 minutes 36 seconds அப்படின்னு வரும். ஸோ அப்போ இதுலேருந்து 3 minutes 36 seconds கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 10 18 36. ஸோ அதுக்கான answer 10 18 36. So Vijay correct answer கொடுத்துருக்கீங்க, வெரி குட். 10 18 36 தான் அதுக்கான ரைட் ஆன்சர்.
Question number 3. Very, very important question. Find the greatest number which will divide. இங்க உள்ள ஹிண்ட் இதுதான். The greatest number hint எடுத்துக்க கூடாது. Which will divide 132 and 352 without leaving any remainder. So இப்போ ரிமைண்டர் ஏதாவது இருக்கான்னு கேட்டா ரிமைண்டர் எதுவுமே இல்லை. ஸோ 132, 352 ரெண்டுத்துலையுமே ரிமைண்டர் இல்லை. ஸோ இப்போ இந்த 132 and 352 ரெண்டுத்தையும் ஒரு நம்பர் டிவைட் பண்ணுவோம். அந்த number greatest possible number. So that will divide or which will divide அப்படின்னா இந்த இடத்துல நம்ம என்ன க்ளூ வேர்ட்னா HCF. So இப்போ முதல்ல ரிமைண்டர் வருதான்னு பாருங்க. ரிமைண்டர் வரல. ஸோ அதனால டைரக்டா இந்த 132 and 352க்கு LCM கண்டுபிடிக்கணும். சாரி, HCF கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ இந்த 132 and 352, so ரெண்டுத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா 2 டேபிள்ல காமனாக எடுக்கலாம். ஸோ இது வந்து 2 டேபிள்ல எத்தனை டைம்ஸ் போகும் அப்படின்னா உங்களுக்கு 66 டைம்ஸ். இது வந்து 176 டைம்ஸ். அடுத்ததா இதை ஃபர்தர் 2 டேபிள்ல காமனாக எடுத்தா இது 33 டைம்ஸ், இது 88 டைம்ஸ். ஸோ அடுத்ததா 33 and 88லேருந்து 11 வெளியில காமனாக எடுக்கலாம். இது 3 டைம்ஸ், இது 8 டைம்ஸ். ஸோ அப்போ இதுக்கு மேலே காமனாக எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ அதனால இது வரைக்கும் என்னென்னலாம் எடுத்திருக்கோமோ அது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். So 2 2s are 4, 4 into 11, 44. So the greatest number that can divide 132 and 352 without leaving any remainder என்ன அப்படின்னா அது வந்து 44. ஸோ இப்போ நம்ம போட்டது கரெக்டாக இல்லையான்றதை செக் பண்ணணும். ஸோ இந்த 132ன்றது 44ல 3 டைம்ஸ் போகும். இந்த 352ன்றது 44ல 8 டைம்ஸ் போகும். கரெக்டான்றதை செக் பண்ணி பார்த்துடலாம். So 4 8 are 32, 35. So இப்போ இது 44ல 3 டைம்ஸ் போகும், இது 44ல 8 டைம்ஸ் போகும். ஸோ இது எப்படி எழுதலாம்னா 44 into 3, இதை 44 into 8 அப்படின்னு எழுதலாம். ஸோ ஆப்வியஸா நம்ம அந்த HCF டெக்னிக்ல பார்த்துருப்போம். ஸோ இப்போ ரெண்டுத்துக்கும் காமனா என்ன இருக்கோ அதான் இதோடைய HCF இருக்கும். So their HCF will be 44. Right. So இதுக்கான ஆன்சர் 44 தான் right answer. So Vijay correct answer கொடுத்துருக்கீங்க. Very good. So the answer is 44. Right. So question number 4. Find the greatest number that will divide 772 and 2778 so as to leave the remainder 5 in each case.
ஸோ இப்போ எனக்கு 772 and 2778 ரெண்டுத்தையும் ஒரு greatest number which will divide. So இந்த நம்பர் வந்து 772 and 2778 ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டுத்துலையுமே ரிமைண்டர் 5 வரணும். So which will divide. So which will டிவைட்னாலே இந்த இடத்துல நாம என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா HCF தான் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ 772ல ரிமைண்டர் 5 வருது. அதே மாதிரி 2778லயும் உங்களுக்கு ரிமைண்டர் என்ன வருது அப்படின்னா 5. ஸோ அப்போ ரிமைண்டர் அப்படின்னா இந்த 772 and 2778ல ரிமைண்டர் 5 இருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரா 5 இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய 5 நீங்க சப்ட்ராக்ட் பண்ணிடணும். ஸோ 772லேருந்து 5 சப்ட்ராக்ட் பண்ணா 767, இதுலேருந்து 5 சப்ட்ராக்ட் பண்ணா 2773. ஸோ இப்போ இந்த 767 and 2773 ரெண்டுத்துக்கும் நாம என்ன எடுக்கணும் அப்படின்னா HCF எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல என்ன பண்ணா ரிமைண்டர் என்ன வருதோ அந்த ரிமைண்டரை சப்ட்ராக்ட் பண்ணிடணும். ஸோ சப்ட்ராக்ட் பண்ணிட்டு which will divide அப்படின்னு கொடுத்தாங்கன்னா HCF, which is divisible by அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல LCM calculate பண்ணணும். ஸோ 767 and 2773 இது ரெண்டுத்துக்கும் நாம என்ன எடுக்கணும் அப்படின்னா HCF எடுக்கணும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு காமனா என்ன எடுக்க முடியும் அப்படின்றது தெரியல. அதனால புதுசா ஒரு டெக்னிக் ஒன்று யூஸ் பண்ண போறேன், இந்த லாங் டிவிஷன் மெத்தட். ஸோ இப்போ இந்த 2773 என்ன பண்ணணும் அப்படின்னா லீஸ்ட் நம்பரான இந்த 767ஆல டிவைட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த 767ன்றது இதுல எத்தனை டைம்ஸ் போகும் அப்படின்னா 3 டைம்ஸ் போகும். So 21, so 6 3 are 18, 18 plus 2 20, so 2301 அப்படின்னு வரும். ஸோ இதுலேருந்து இதை சப்ட்ராக்ட் பண்ணா 472. இப்போ இந்த ப்ராசஸை எது வரைக்கும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா ரிமைண்டர் 0 வர வரைக்கும் கண்டினியூ பண்ணணும். ஸோ இந்த இடத்துல ரிமைண்டர் 0 வரல. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா லாஸ்ட் டைம் எதை டிவைட் பண்ணீங்களோ அதை இங்கே எடுத்துட்டு வந்துடணும். ஸோ 767 இங்கே வந்துடும். ஸோ இப்போ இந்த 767ன்றது 472ல 1 டைம் போகும். ஸோ 472வை இதுலேருந்து சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா 529. ஸோ இப்போ இந்த 295 அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமைண்டர் 0 வர வரைக்கும் கண்டினியூ பண்ணணும். ஸோ இந்த 2795ன்றது ரிமைண்டர் 0 வரல. ஸோ அதனால இன்னொரு தடவை டிவிஷனை கண்டினியூ பண்ணணும். ஸோ இந்த தடவை என்ன பண்ணணும்னா லாஸ்ட் டைம் எதை டிவைட் பண்ணீங்களோ அதை இங்கே எடுத்துட்டு வந்து டிவைட் பண்ணணும். ஸோ 472. ஸோ இந்த 472ன்றது 295ல 1 டைம் போகும், 295. ஸோ இப்போ 12 - 5 7, இது 46 அப்படின்னு மாறும். ஸோ 177.
ஸோ இப்போ இந்த 177ன்றது உங்களுக்கு ரிமைண்டர் 0 வரல. ஸோ அதனால ஃபர்தர் 295ல டிவைட் பண்ணணும். ஸோ 1 டைம் போகும். ஸோ 177. ஸோ இதுலேருந்து சப்ட்ராக்ட் பண்ண 8, 118. ஸோ அடுத்ததா இந்த 118 177ல எத்தனை டைம்ஸ் போகும் அப்படின்னா 1 டைம் போகும். ஸோ 118 இதுலேருந்து சப்ட்ராக்ட் பண்ணா 59 அப்படின்னு வரும். ஸோ இப்போ இந்த 59 ரிமைண்டர் 0 வரல. ஸோ அதனால லாஸ்ட் டைம் எதால டிவைட் பண்ணீங்களோ 118 அதை எடுத்துட்டு வந்து இந்த 59ல டிவைட் பண்ணுங்க. 2 டைம்ஸ் போகும், 118, ரிமைண்டர் 0. ஸோ இப்போ எனக்கு லாஸ்ட் ஸ்டெப்ல எனக்கு ரிமைண்டர் 0 வந்துருச்சு. ஸோ இங்கேருந்து நாம ஆன்சர் எடுக்க போறோம். எது ஆன்சர் அப்படின்னா லாஸ்ட் டைம் எதால டிவைட் பண்ணீங்க, லாஸ்ட் டைம் 59ஆல டிவைட் பண்ணீங்க. ஸோ அதுதான் இதோடைய HCF இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் 59 தான். It is a perfect answer. ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா பிரைம் நம்பர்ஸ். ஸோ இந்த 59ன்றது it is a prime number. So அந்த 59 மாதிரியான நம்பர்ஸை யூஸ்வல் கால்குலேஷன்ல எடுத்து போடுறதுன்றது பாசிபிலிட்டி கிடையாது. ஸோ அதை இப்படிதான் லாங் டிவிஷன்ல போடணும். அண்ட் ரிமெம்பர், ரிமைண்டர் 0 வர்ற வரைக்கும் you must continue. So இப்போ ரிமைண்டர் 0 வர்ற வரைக்கும் கண்டினியூ பண்றது எப்படி அப்படின்னா, இந்த நம்பர் இங்க இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை ப்ரீவியஸ் ஸ்டெப்ல எந்த நம்பரால் டிவைட் பண்ணீங்களோ அதை இந்த ரிமைண்டரால டிவைட் பண்ணும். அடுத்தது இந்த ரிமைண்டரை ப்ரீவியஸ் இதுல நீங்க எந்த டிவிஷன் பண்ணீங்களோ அதால டிவைட் பண்ணும். அப்படியே till you get 0 you must. இப்ப இது எனக்கு ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கு சார், இதை இவ்வளோ நேரம் உட்காந்து என்னால சால்வ் பண்ணிட்டு இருக்கிறது கஷ்டம், இதை எனக்கு வேற ஏதாவது மெத்தட்ல சால்வ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு டெக்னிக்கும் நான் சொல்லிடுறேன். ஸோ 772ல ரிமைண்டர் 5 வருது. ஸோ 767 அப்படின்னு வரும். அடுத்தது 2778ல ரிமைண்டர் 5 வருது. ஸோ 5 சப்ட்ராக்ட் பண்ணா 2773 அப்படின்னு வரும். 2773. ரைட். இப்ப இந்த மாதிரி ரெண்டு நம்பர்ஸ் இருக்கு அப்படின்னா முதல்ல இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு டிஃபரன்ஸை கண்டுபிடிக்கும். ஸோ இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்குள்ள டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2006 அப்படின்னு வரும். ஏன்னா இதுல இந்த சப்ட்ராக்ட் பண்ணா 2006 அப்படின்னு வரும். ஸோ இப்ப இந்த 2006 ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த 4 ஆப்ஷன்ஸ்ல எது டிவிசிபிளா இருக்கோ அதை பாருங்க. இப்ப ஆப்ஷன்ஸ்ல ஃபார் எக்ஸாம்பிள் 60, 48, 59, 61 இந்த மாதிரி ஒரு 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த 2006 60ல போச்சு அப்படின்னா இதை ஆன்சரா சூஸ் பண்ணு. 60ல போகாது, 48லயும் போகாது, 61லயும் போகாது. இந்த 2006 பாத்தீங்க அப்படின்னா 59ல மட்டும் டிவிசிபிளா இருக்கும். ஸோ இதை வச்சே நாம ஆன்சரை சூஸ் பண்ணலாம். இப்ப சப்போஸ் உங்களுக்கு 2-3 ஆன்சர்ல அது டிவிசிபிளா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு அந்த ரெண்டு நம்பர்ஸோட டிஃபரன்ஸ் ஒரு 1000 வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஆப்ஷன் ஏல 50, ஆப்ஷன் பில 100, ஆப்ஷன் சில 40, ஆப்ஷன் டில 80 இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 1000 50ல டிவிசிபிளா இருக்கும், 40ல டிவிசிபிளா இருக்கும், 80ல டிவிசிபிள் கிடையாது, 100ல டிவிசிபிளா இருக்கும். ஸோ இப்போ இந்த கிவன் ஆப்ஷன்ஸ்ல எது லார்ஜஸ்ட் பாசிபிள் வேல்யூ இருக்கோ அதை தான் நாம ஆன்சரா சூஸ் பண்ணணும். ஸோ கிவன் ஆப்ஷன்ஸ்ல 100ன்றது இருக்கு, பட் கிவன் அந்த டிஃபரன்ஸ் அப்படின்றது இந்த ஆப்ஷன்ஸ்ல டிவிசிபிளா இருக்கக்கூடிய ஒரு நம்பரா இருக்கும். அப்படின்னா தான் அதுல கிரேட்டஸ்ட் பாசிபிள் வேல்யூவை நீங்க ஆன்சரா சூஸ் பண்ண முடியும். ஸோ இப்படிதான் இந்த மாதிரியான கொஸ்டின்ஸை டக்குன்னு பேஸ்ட் ஆன் ஆப்ஷன்ஸ் நாம சூஸ் பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டினை இதே மாதிரி கிவன் ஆப்ஷன்ஸ்ல இந்த டிஃபரன்ஸ் எதுல டிவிசிபிளா இருக்குன்றதை பார்த்துட்டு அதை வச்சு நாம ஆன்சரை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் 59 தான் பர்ஃபெக்ட் ஆன்சர். கரெக்ட் ஆன்சர் கொடுத்துருக்கீங்க Vijay, very good. Right. So question number 5, find the greatest number that will divide. So 148, 246, 623, leaving remainders 4, 6, 11 respectively. So that will divide அப்படின்னாலே இந்த இடத்துல என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணா HCF ன்ற கான்செப்டை யூஸ் பண்ணணும். மார்னிங் 7 AM class எடுக்க முடியாது. ஆக்சுவலா டைம் ரீஸ்கெடியூல் பண்ணலாமான்ற ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஸோ அதுக்கான update you will receive soon. ஏன்னா நிறைய பேர் வந்து மார்னிங் வந்து ஒன்றும் ரொம்ப இயர்லியராக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இல்லை 8 அப்படின்ற டைம் கொஞ்சம் பேருக்கு ஃபீஸிபிளாக இல்லை. அது என்னன்றதை I will consult and I will reschedule. So அதுக்கான அப்டேட் உங்களுக்கு கம்மிங் வீக்ல உங்களுக்கு கொடுத்துறேன். Right. So that will divide அப்படின்னாலே HCF. So 148ல உங்களுக்கு ரிமைண்டர் 4 வரும். So 148, 246, 623 remainders 4, 6 and 11 respectively. So which means 148ல remainder 4, 246ல remainder 6, 623ல remainder 11. So இப்போ இந்த 4, 6 and 11ன்றது ரிமைண்டர்ஸ். ஸோ இப்போ இந்த ரிமைண்டர்ஸை என்ன பண்ணிடணும்னா சப்ட்ராக்ட் பண்ணிடணும். So 144, 240, 6, 1, 2.
ஸோ இப்ப இந்த மூணு நம்பர்ஸ்க்கு நாம் என்ன எடுக்கணும்னா HCF எடுக்கணும். ஏன்னா that will divide அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ HCF எடுக்கணும். So 144, 240, 612. Right. So இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா 2 வெளியில காமன் எடுக்கலாம். 72, 120, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 306. ஃபர்தர் 2 வெளியில எடுக்கலாம். இது 36 டைம்ஸ், இது வந்து 60 டைம்ஸ், இது வந்து 152 டைம்ஸ். ஃபர்தர் 2 வெளியில எடுக்கலாம். ஸோ 2 வெளியில எடுத்தீங்க அப்படின்னா 18 times, 30 times, 76 times. அடுத்ததா ஃபர்தர் 2 வெளியில எடுக்கலாம். ஸோ ஃபர்தர் 2 வெளியில எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 9 times, 15 times, 38 times. So இதுக்கு மேல எல்லாத்துக்கும் காமனா எதுவுமே எடுக்க முடியாது. ஆர் ஸோ 153, சாரி இது 153. ரைட். ஸோ அப்போ இந்த இடத்துல நாம எதை தான் காமனா எடுக்க முடியும்னா 3 தான் காமனா எடுக்க முடியும். சாரி, இந்த இடத்துல நாம 3 தான் காமனா எடுக்க முடியும். ரைட். ஸோ இப்போ 36, 60 and 153. So இதுக்கு மேல ஃபர்தர் 3 வெளியில காமனா எடுத்தா I will get 12, இது வந்து 20, இது வந்து 51. ஸோ இதுக்கு மேல எல்லாத்துக்கும் காமனா எதுவுமே எடுக்க முடியாது. ஸோ எல்லாத்துக்கும் காமனா ஒரு 2, 2 and 3 எடுத்துக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். So 2 2 4, 4 3 12. Yes, their HCF will be 12 is the right answer. So Deepika G 12 answer கொடுத்துருக்கீங்க, very good. Vijay 12 answer கொடுத்துருக்கீங்க, very good. So the answer is 12. Right. இதை இன்னும் ஈஸியரா எப்படி பேஸ்ட் ஆன் ஆப்ஷன் சால்வ் பண்றது அந்த டெக்னிக்கும் சொல்லிடுறேன். ஸோ இப்போ 148ல ரிமைண்டர் 4 வருது. ஸோ அந்த 148ல இருந்து ரிமைண்டர் 4 சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா 144. அடுத்தது 246ல ரிமைண்டர் 6 வருது, அதை சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா 246. அடுத்து 623ல ரிமைண்டர் 11 வருது, அதை சப்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா 612. இப்ப இந்த மூணு நம்பர்ஸ்க்கு நாம என்ன கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா HCF கண்டுபிடிக்க போறோம். இது இன்னும் ஈஸியா பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ், இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் எடுக்கும். அப்ப இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் எவ்வளவு வரும்னா உங்களுக்கு 102, சாரி இது 240. சாரி இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்னா 96. சாரி இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் 96. அடுத்தது இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ். ஸோ இது ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 2. ஸோ அடுத்தது 61 - 24 வந்து பாத்தீங்க அப்படின்னா 37 அப்படின்னு வரும். ஸோ 372.
ஸோ இப்போ 96, 372 இது ரெண்டுத்துக்கும் LCM எடுத்தாலே you will get the answer. Or இது ரெண்டுத்தையும் டிவிசிபிளா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். ஸோ லாஸ்ட் சம்ல ஒரு டெக்னிக் ஒன்று பார்த்தோம்ல. ஸோ A, B, C, D அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல 20 இருக்கு, செகண்ட் ஆப்ஷன்ல ஒரு 24 இருக்கு, தேர்ட் ஆப்ஷன்ல ஒரு 12 இருக்கு, ஃபோர்த் ஆப்ஷன்ல ஒரு 18 இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த 96ன்றது 20ல போகாது. ஸோ அதனால A will not be the answer. இது 12ல போகும். இந்த 372 12ல போகுமா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்த 372ன்றது 12ல போகும். பட் இந்த 372ன்றது 24 அண்ட் 18ல போகாது. ஏன் போகாது அப்படின்னா இந்த 372வை 360 பிளஸ் 12 அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இந்த 360ன்றது 24லயும் 18லயும் போகும். பட் இந்த 12 24 18 ரெண்டுத்துலயும் போகாது. ஸோ அதனால இதுக்கான ஆன்சரா ஆப்ஷன் சி 12ன்றதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேஸ்ட் ஆன் ஆப்ஷன்ஸ் நாம இப்படி சூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் 12 தான் இதுக்கான perfect answer. I hope this concept is clear. ஏன்னா இப்படி பிரிச்சு எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய காம்ப்ளிகேட்டட் நம்பரை இப்படி பிரிச்சு எழுதணும் அப்படின்னா நமக்கு டிவிஷன்லயும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா 360ன்றது 24ல 15 டைம்ஸ் போகும். ஏன்னா 24 into 10 240, 24 into 5 120. So 240 plus 120 add பண்ணீங்கன்னா 360. ஸோ ஆப்வியஸா இந்த 360ன்றது 24ல போகும். பட் இந்த 12ன்றது 24 12 நெய்தர் ரெண்டுத்துலயுமே டிவிசிபிள் கிடையாது. ஸோ அதனால அதை வச்சே நாம ஆப்ஷன் வச்சு we can easily choose the answer. So அதுக்கான ஆன்சர் 12. ஸோ உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் என்ன அப்படின்னா, find the greatest number that will divide 2112 and 2772. So 2112 and 2772, leaving remainder 4 in each case. Find the greatest number that will divide 2112 and 2772, leaving remainder 4 in each case. So அப்ப இதோட மீனிங் என்ன அப்படின்னா 2112 அந்த நம்பர்ல டிவைட் பண்ணும்போது ரிமைண்டர் 4 வருது, 2772வையும் அந்த நம்பர்ல டிவைட் பண்ணும்போது ரிமைண்டர் 4 வருது. ஸோ அப்ப அந்த ரிமைண்டரை சப்ட்ராக்ட் பண்ணிட்டா உங்களுக்கு ரெண்டு நம்பர்ஸ் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸ்க்கு நீங்க என்ன எடுக்கணும் அப்படின்னா greatest number that will divide. So that will divide அப்படின்னா உங்களுக்கு என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணணுன்றத இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த கான்செப்டை அப்ளை பண்ணணும். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை ஆஸ் யூஸ்வல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. I hope today session was useful. ஏன்னா இது கொஞ்சம் ஒரு ட்ரையான ஒரு area. So I hope today session was useful for everyone. So thank you for watching. Thank you. Have a great day.